அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. சுடு தண்ணியில் குளிக்கிறது நல்லதா, பச்சை தண்ணியில் குளிக்கிறது நல்லதா? என்னென்ன நன்மைகள் இருக்குது, எது பெஸ்ட்டு, வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பச்சை தண்ணியில் குளிக்கிறதோட நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் பச்சை தண்ணியில் வந்து குளிக்கும்போது உங்களுடைய நரம்பு மண்டலம் வந்து தூண்டப்படும். பல்வேறு வகையான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வந்து நம்ம உடம்புல உற்பத்தி ஆகும். அது வந்து நம்மளை வந்து புத்துணர்ச்சியாக வச்சுக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக சுறுசுறுப்பாக வேலை செய்யறதுக்கு தேவையான உத்வேகத்தை கொடுக்கும். ரெண்டாவது நன்மை, பச்சை தண்ணியில் குளிக்கும்போது நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட அளவு வந்து கம்மியாகும். அதனால வந்து டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இது ரொம்பவே நல்லது. தினமும் வந்து ரெண்டு வேளை பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வரும்போது ஒன்று ரெண்டு மாசத்துல டிப்ரெஷன் அளவு குறையுதுன்னு நிறைய ஆராய்ச்சிகளை நிரூபிச்சிருக்காங்க. மூணாவது நன்மை, பச்சை தண்ணியில் குளிக்கிறதுனால நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன் அளவு வந்து குறையும். ஆர்த்ரைட்டிஸ், கை கால் வலி, முட்டி வலி, இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது நன்மை, பச்சை தண்ணியில் குளிக்கும்போது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அஞ்சாவது நன்மை, இந்த சொரியாசிஸ், எக்ஸிமா இது மாதிரி ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு சுடு தண்ணியில் குளிக்கிறத விட பச்சை தண்ணியில் குளிக்கும்போது அவங்களுடைய அறிகுறிகள் வந்து கண்ட்ரோல் ஆகும். அடுத்ததாக சுடு தண்ணியில் குளிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நன்மை, சுடு தண்ணியில் குளிக்கும்போது நம்மளுடைய தசைகள் வந்து ரிலாக்ஸ் ஆகும். நாள் ஃபுல்லாக நீங்கள் வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சுடு தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னா மசில்ஸ்லாம் வந்து ரிலாக்ஸ் ஆகும். கை காலில் இருக்கிற அந்த தசை பிடிப்பு, மசில் பெயின் அதெல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆகும். ரெண்டாவது நன்மை, சுடு தண்ணியில் குளிக்கும்போது நம்ம உடம்புல மெலட்டோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் உற்பத்தி ஆகும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், மெலட்டோனின்ற ஹார்மோன் தான் தூக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதை பற்றி இந்த தூக்கம் சம்பந்தமான இந்த வீடியோவிலே நான் பேசியிருப்பேன். மெலட்டோனின் செக்ரேட் ஆகிறதுனால தூக்கம் நல்லா வரும். இன்சோம்னியா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது தூக்கமின்மை பிரச்சனையால் அவதிப்படுறவங்க வந்து தினமும் தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சுடு தண்ணியில் குளிச்சுட்டு படுத்தாங்க அப்படின்னா தூக்கம் நல்லா வருதுன்னு நிறைய ஆராய்ச்சிகளில் நிரூபிச்சிருக்காங்க. மூணாவது நன்மை, சுடு தண்ணியில் குளிக்கும்போது நம்மளுடைய வியர்வை சுரப்பிகளோட அந்த நாளங்கள்லாம் வந்து க்ளீன் ஆகும். நம்மளுடைய ஸ்கின்ல சேர்ந்து இருக்கிற அந்த அழுக்குகள் எல்லாமே வந்து நல்லாவே வந்து வாஷ் அவுட் ஆகும். நாலாவது நன்மை, உங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது, இப்போ ஃபீவர் இருக்குது, உடம்பு வலி, தலைவலி, கை கால் வலி, இது மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ ஏதாச்சும் வைரஸ் இன்ஃபெக்ஷன் இது மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா சுடு தண்ணியில் குளிக்கும்போது மசில்ஸில் ஸ்கின்னுக்குலாம் வந்து ரத்த ஓட்டம் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் வந்து கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த உடம்பு வலி, கை கால் வலிலாம் இருக்கும் இல்லையா, நமக்கு உடம்பு சரியில்லைனாலே ஜென்ரலாக அப்படி தான் இருக்கும். அந்த வலி எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் வந்து சுடு தண்ணியில் குளிக்கிறதுக்கும் பச்சை தண்ணியில் குளிக்கிறதுக்கும் இருக்கிற நன்மைகள். ஸோ கடைசியாக என்னோட ஒப்பீனியன் வந்து, நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே பச்சை தண்ணியில் குளிக்கலாம். அந்த நாள் வந்து புத்துணர்ச்சியோடு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா வேலை செய்வீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சுடு தண்ணியில் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா நைட்டு நல்லா தூக்கம் வரும். அது வந்து ஓவராலாக பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு பாயிண்ட் மட்டும் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா தினமும் நைட்டு சுடு தண்ணியில் குளிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். நைட்டு மட்டும் இல்லை, நீங்கள் சுடு தண்ணியில் குளிக்கிறதே வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா வந்து சுடு தண்ணியில் குளிக்கும்போது உங்களுடைய விந்தணுக்களோட கவுண்ட் வந்து குறையிறதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்குது. மற்றபடி இந்த ஒரு பாயிண்ட்டை தவிர மற்ற எல்லாருமே சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தாராளமாக சுடு தண்ணியில் குளிக்கலாம். அது வந்து அவங்களுக்கு நல்லா ரிலாக்ஸாக இருக்கிற ஃபீல் கொடுக்கும். நைட்டு நல்லா தூங்குவாங்க. ஸோ ஓவராலாக வந்து ஒரு ஃபுல் டே கம்ப்ளீட்டாக வந்து இருக்கும். இது சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.